அபாய கட்டத்தில் 5 மாவட்டங்கள்ங்க. மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவு கண்டிப்பா இருக்க போகுது. நவம்பர்ல தான் மழை வரும், டிசம்பர்ல தான் மழை வரும் அப்படிங்கிறது இல்லை. வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது இதுவே ஒரு உதாரணமாக இருக்கு. சொல்லிக்கொண்டே இருந்தோம், பொங்கல் நாட்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும், அசால்ட்டா இருக்காதீங்க, அஜாக்கிரதையா இருக்காதீங்க, கண்டிப்பா மழை வரும் என்று. அதே போலவே வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி ஒரு தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழையாகவும் கடலோர பகுதிகளில் அதி கனமழையாகவும் பதிவாகும். ரெட் அலர்ட் கண்டிப்பா இருக்கு. இந்த சிவப்பு நிறம் உறுதியாக கொடுக்கப்படும். ஆரஞ்சு நிறம் மஞ்சள் நிறம்லாம் இல்லைங்க, ரெட் அலர்ட்டே இருக்கு. ஏன்னா 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை வந்தாலே அது அதி கனமழை, ரெட் அலர்ட் என்றே அர்த்தம். கண்டிப்பாக தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் என்பது உறுதியாகி இருக்கிறது. அபாய கட்டத்தில் 5 மாவட்டங்கள், இந்த 5 மாவட்டங்கள் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினாலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மிக கனமழையும் அதி கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. 2 சுழற்சிகள் குறித்து நம்ம நேற்றைய தினங்களிலும் பார்த்தோம். இன்ற காலை நேரங்களில் கொடுக்கப்பட்ட வானிலை அறிக்கையிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல் வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலவி கொண்டிருக்கு. அதே மாதிரி லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேலேயும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அப்போ வரப்போகிற நாட்கள்ல மழை பொழிவு தமிழகத்திற்கு உறுதியாகி இருக்கிறது. ஆகவே இந்த சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். ஏன்னா குமரி கடல் பகுதிகளிலும் சரி, லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகுமா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. அதனால ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியா தற்போது காணப்பட்டாலும் சொல்லக்கூடிய தேதிகள்ல நமக்கு மழை வாய்ப்புகளும் நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். அதனால எந்தெந்த மாவட்டத்துல அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மறக்காம குறித்து கொள்ளுங்க. நாகப்பட்டினம் முதலாவது அதிக பாதிப்புகள். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகள் மிகவும் அதிக பாதிப்புகளை சந்திக்க போகிறது. அப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் முழுவதுமாக அதிக பாதிப்புகளை சந்திக்கும். தஞ்சாவூர், கும்பகோணம், ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டையில் அதிக பாதிப்புகள், அதிக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிக பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, வடலூர், நெய்வேலி, பண்ருட்டி, சிதம்பரம், புவனகிரி, விருத்தாச்சலம், சேத்தியாத்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கடலூர் மாவட்டம் முழுவதுமாகவும் அதி கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, அதே போல மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தெற்கோயிலூர், மடப்பட்டு உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள், திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதி கனமழையானது உறுதியாக தீவிரமடையும். அதாவது மிக கனமழை முதல் அதி கனமழை 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், ஓரிரு இடங்கள்ல 20 சென்டிமீட்டருக்கும் மேலாகவும் மழை பெய்து மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை தாழ்வான பகுதிகளில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதி கனமழை எங்கெல்லாம் பதிவாகுங்கிறத குறித்து கொள்ளுங்க. இன்னைக்கு மழை வருமா? அதுதாங்க இல்ல. 9, 10 மற்றும் 9, 10 மற்றும் 11ஆம் தேதிகள்ல நீங்க இந்த மழையை எதிர்பார்க்கலாம். தேதிகளையும் தயவு செஞ்சு மறக்காம குறிச்சிக்கோங்க. 9, 10, 11 இந்த தேதியில தான் மழை வரப்போகுது. மிக கனமழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் மிக கனமழை உண்டு. சென்னை, வட சென்னை, தென் சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், குன்றத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர், பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு, எண்ணூர் போன்ற பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. பெரும்பாலான பகுதிகளில் வரக்கூடிய 9, 10, 11 தேதிகளில் மிக கனமழையானது சென்னை உட்பட பல்வேறு இடங்களிலும் இந்த மழை புரட்டி போடும். அதே மாதிரி உள் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மிக கனமழை இருக்கு. காட்பாடி, குடியாத்தம், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சோமஸ்பாடி, போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, செங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாகவே மழை கிடைக்கும். ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடிலும் மழை வாய்ப்பு இருக்கு. வேலூர் மாவட்டமாகட்டும், அதே மாதிரி திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதனால மழை பொழிவுகள் 9, 10, 11 தேதிகளில் இந்த மாவட்டங்களில் கடுமையான மழை பொழிவு தீவிரமடையும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மற்ற திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற இடங்கள்ல மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழையாக அறிவித்த தேதிகள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா கனமழை பத்தி பார்க்கலாம். கனமழையானது தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை இருக்கு. ராமநாதபுரம் கடலோர பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செய்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் கடுமையான கனமுதல் மிக கனமழையாக பதிவாகும். இது ஏதோ தற்செயலாக அறிவிக்கப்படுற மழை கிடையாது. நீண்ட நாட்களாக நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் மழை வரும் என்று. அதனால தயவு செய்து சொல்லப்படுற தேதிகளில் உஷாராக கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சிறந்த சலுகையில நிறைய ஆஃபர் வந்து டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. இந்த பொங்கலை முன்னிட்டு 50% முதல் 90% வரைக்கும் நம்ம ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம சேனல்ல ஸ்டோருங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருக்கிறோம். காத்திருக்கும் வெள்ளப்பெருக்கு, இதுதான் நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது. வரலாறு காணாத கனமழை கடலோரத்தில் பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பொழிவுகள். ஜனவரியில் இவ்வளவு மழையான் எல்லாருமே அசந்து பார்க்கிற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும். அதே மாதிரி தாழ்வான பகுதிகள், முக்கியமா தாழ்வான பகுதிகளில் வசிக்கிறவங்க தயவு செய்து கவனமாக வேறொரு பகுதிகளுக்கு போயிருங்க. மழை தண்ணீர் ரொம்ப அதிகமா இருக்கும். எங்க ஊர்ல கொஞ்சம் மழை வந்தாலே அதிகமா எங்க வீடு ஃபுல்லா தண்ணி தேங்கிருங்க. கொஞ்சம் மழை வந்தாலே அதிகமா தண்ணி தேங்கிரும் அப்படின்னு சொல்றவங்க வேற இடத்துக்கு போறது நல்லது. ஏன்னா நமக்கு தாழ்வான பகுதிகள் முழுவதுமாக மிகவும் கடுமையான மழை பதிவாகி நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கு. புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை உண்டு. கவனமா இருந்துக்கோங்க. பனிப்பொழிவு எப்படி இருக்கும்? பனிப்பொழிவு தொடர்ந்து அதிகாலையில இருக்க செய்யும். சொல்லக்கூடிய இந்த 9, 10, 11 தேதியில பனிப்பொழிவு குறைந்து மழை பொழிவுகளாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். தயவு செய்து கவனமா இருந்துக்கோங்க, உஷாரா இருந்துக்கோங்க. இந்த தகவல் எல்லாமே நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வானிலை அறிக்கை போய் கேளுங்க. எல்லாமே பல நாட்களுக்கு முன்பதுல இருந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு மழை வரப்போகுதுன்னு. அதனால கவனமாக இருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இனி வருகிற நாட்கள் மழை மிக மோசமாக இருக்கக்கூடிய நாட்கள், கவனமா இருந்துக்கோங்க. தொடர்ந்து இந்த மழையினால விவசாயிகள் தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருந்து கொள்ளுங்க. சரிங்க நண்பர்களே, நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய சிறந்த சலுகையில உங்களுக்கு எல்லா பொருட்களும், உங்களுக்கு பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி உள்ள போங்க. உங்களுக்கு எல்லா தேவையான பொருட்களும் உங்களுக்கு நீங்க வந்து சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்காகவே பிரத்யேகமா நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு மட்டும் சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.